பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து. நேற்று இரவு அறைக்குள் ஜோதி மது அருந்தக்கூடாது என கட்டளை போட்ட பின் நாகாவிடம் பேசிய நிலவனின் மனதில் ஒரு அமைதி வந்தது. என்னதான் காரில் ஜோதியை திட்டிய கோபத்துடன் வந்து மது குடிப்பதற்காக ஆர்டர் செய்திருந்தாலும் ஜோதியின் வார்த்தையை மீறி அவனால் அதை குடிக்க முடியவில்லை. I will do it because I'm your wife என ஜோதி கூறியதை எண்ணியவனின் மனம் சிரிப்பை மட்டுமே உள்ளடக்கியது. கோபத்தில் ஏதோ பேசியிருந்தாலும் நிலவன் ஒன்றும் ஜோதியை வெறுப்பவன் அல்ல. ஆதலால் அவளின் வார்த்தைகள் அவனை கட்டுப்படுத்தியது. கையில் எடுத்த கோப்பையை சிறிது யோசனைக்கு பிறகு குடிக்காமல் வைத்து விட்டான். ஆனால் ஜோதி பார்த்தது அவனின் கையில் கோப்பை இருந்த போதுதான். பின் நிலவனை கவனிக்காமல் அவளின் அறைக்குள் சென்று விட்டாள். நிலவன் நண்பர்களுடன் பேசியிருந்துவிட்டு நேரம் கழித்து அறைக்கு செல்ல அறையின் விளக்கு எரியவும் அப்படியே சென்று படுத்துவிட்டான். அதை அறியாத ஜோதி அவன் போதையில் இருப்பதாக எண்ணி பேசியதை கேட்டவன் மனம் அப்பொழுதுதான் விழித்தது. மனைவி கவுண்டிங் பற்றி பேசியதோடு அழுந்த முத்தத்தை வைத்த நொடியில் தன்னையே நொந்து கொண்டான். கடவுளே, அவசரப்பட்டு பேசிட்டேன் போல, இவ கவுண்டிங் முடிஞ்சிட்டுன்னு சொன்னது இப்படிதானா? ச நிலவா, அறிவு கெட்ட தனமா நடந்துகிட்டியே என தன்னையே திட்டிக் கொண்டவன் ஜோதி அவனின் மார்பில் நகர்ந்து படுத்ததும் தான் அடுத்த சந்தேகமும் வந்தது. செயின் இப்படி படுத்துதான் செயினை கழட்டி இருப்பாளோ நேற்று, அதான் வந்ததும் அவளை தேடி எடுப்பது போல் கண்டுபிடிச்சு தந்தாளா? எல்லாம் நான் குடித்ததினால் வந்த வினையோ? நல்ல வேளை இன்று குடிக்காமல் வந்தேன், இல்லனா எதுவுமே தெரியாம இருந்திருப்பேன். இவளும் வாயை திறந்து சொல்லியிருக்க மாட்டாள் என யோசனையில் ஆழ்ந்தான். அவனின் மனமோ, நீ மனதில் இருப்பதை சொல்லியிருந்தால் இவ்வளவு நடந்திருக்காதுடா என்றது. மூளையோ, சொல்லியிருந்தால் என்ன நடந்திருக்கும், அவ மாமா சொல்றதுதான் சரின்னு ஒதுங்கியே இருந்திருப்பா, இந்த கொடைக்கானல் வார்த்தை கூட எடுத்திருக்க முடியாது என்றது. ஏனென்றால் மனம் மூளை இரண்டுமே அறியாதது ஜோதியிடம் நிலவன் உளறியதை. மூளையோ மதுவின் போதையில் மயங்கியிருக்க, மனமோ நிலவனின் கட்டளையில் முடங்கியிருந்தது. நீண்ட யோசனைகளுக்கு பிறகு தன் மார்பில் ஆழ்ந்து உறங்கும் மனைவியை தன் இருடிலை குனிந்து பார்த்தான். அடியை கள்ளி, என் சுயநினைவு இல்லாதப்ப கவுண்டிங்கை திருப்பி கொடுத்துட்டு அதை வேற கணக்கில் சொல்றியா? எனக்கு எப்படி தெரியும்? இப்ப நானும் திருப்பி தரேன், இந்த கணக்கை எப்படி முடிக்கிறேன்னு பாக்குறேன்டி என வெளிப்படையாக கூறியவன் அவளை நகர்த்தி அருகில் போட்டு ஜோதியின் முகம் கழுத்து என தொடர்ந்து முத்தத்தை வைத்தான். அதற்கு மேல் போனால் ஜோதி முழித்திட நேரிடும் என்பதால் கழுத்தோடு நிறுத்தியவன் அவளை இறுக்கி அணைத்து அவளின் கைகளை எடுத்து இதழில் பதித்து அவளை தன்னுள் அணைத்து இருக்கினான். ஏற்கனவே ஜோதி இருவருக்கும் சேர்த்தே போர்வையை போர்த்தி அவன் அருகில் படுத்திருந்தது நிலவனிற்கு வசதியாக இருந்தது. நிலவன் நீண்ட நேரம் தூங்காமல் அவளை தன்னுள் அடக்கிய பின்னும் தூக்கத்தை மீறிய வருத்தம் இருக்க கண்களை மட்டுமே மூடிக்கொண்டு படுத்திருந்தான். அந்தளவு உருகி அவளை காதலிக்க வைத்துவிட்டு இன்று சம்பந்தமே இல்லாமல் கோபத்தில் திட்டிவிட்டோமே என்ற வருத்தம் மேலோங்க நித்திரை வர மறுத்தது.
அந்த நேரத்தில் தான் ஜோதி முண்டியது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல் அணைத்திருந்தபடியே கண்களை திறக்காமல் படுத்திருந்தான். அவளோ மேலும் அவனோடு ஒன்றி அவனது கைகளை எடுத்து முத்தம் வைத்துவிட்டு தூக்கத்தை தொடர நிலவன் மனம் அவளிடம் மன்னிப்பை தான் கேட்டது. சாரிடி, இனிமே கவனமா இருக்கேன் என்றான் அவளின் பின்னாலிருந்து அவளையே நோக்கியவன். பொழுது விடிந்தும் தூக்கம் வராமல் இருக்க எழுந்து பாத்ரூம் சென்றுவிட்டு நண்பர்கள் அறைக்கு போனவன் நல்ல தூக்கத்திற்கு சென்றான். அப்பொழுதுதான் ஜோதியை தூக்கத்தில் கட்டி அணைத்தது அவளின் நினைவாக தூங்கியதால் ரிடில் என கூறியவாறே அணைத்தான். ஜோதி ஓடியதும் ஏதோ ஒரு நினைவில் சட்டென்று முழித்தவன் சுற்றி பார்க்க யாருமே இல்லை. அப்பொழுதுதான் தர்ஷி வந்தாள். என்னடா எழுந்திருச்சிட்டியா? ம், எங்க இவனுங்க காணோம்? தர்ஷி ஜோதிக்காக ஜர்க்கின் வாங்க போனதாக சொல்ல நிலவன் உடனே வேந்தனுக்கு போன் செய்து என்கிட்ட இருக்கு வாடா என அழைத்தான். அதன் பிறகே இனியன் மூலமாக சொல்லி அனுப்பினான். அவனோட ஜர்க்கினை போட சொல்லி அவளும் அணிந்து கொண்டு கதவை திறந்த நேரம் கொஞ்சம் மயங்கித்தான் போனான். ஆனால் கண்டுகொள்ளாமல் பாத்ரூமிற்குள் புகுந்து கொண்டான். வெளியில் வந்து கட்டிலில் கிடந்த காய்ந்த பூக்களை கண்டு மனதில் ஒரு மகிழ்ச்சி வந்தது. இன்று முழுவதும் ஜோதியை அவள் அறியாமல் ரசித்துவிட்டு இரவு மது அருந்தியது போல் வந்து அவள் தன்னுடன் பேசும்போது சர்ப்ரைஸ் பண்ணி ஷாக் அடித்திட வைத்த பிறகே நேற்று இரவும் நேற்று இரவும் தான் மது அருந்தவில்லை என கூற வேண்டும் என்று எண்ணியிருந்தான். அதன் பொருட்டே காலையில் ரெஸ்டாரண்டில் அவளை ரசித்து கொண்டே அவள் பார்க்கும்போது கண்டு கொள்ளாமல் இருந்தான். இப்பொழுது சைட் சீயிங் போட்டோஷூட் ஏரியாவில் நடந்தது. இந்த ஈனியனின் வாயால் எல்லாமே வெளிப்பட்டு விட்டது என கடுப்பாகிய நிலவன் போட்டோ எடுக்க இறங்கிய இடத்தில் அவனை முறைத்து கொண்டிருந்தான். ஜோதி மனதில் நான் பேசியதை கேட்ட பின்பும் வேணும்னே பேசாம இருந்தீங்களா என கோபம் வர காரினை விட்டு இறங்கி தர்ஷி வேணியுடன் முன்னே சென்றாள். நிலவன் காரை பார்க் பண்ணி விட்டு இறங்கிட வேந்தனும் இனியனும் அருகில் சென்றனர். அண்ணா என பாசமாக அழைத்த இனியனை முறைத்த நிலவன், என்ன தம்பி என்றான் கோபமாக. என் மேல கோபமா இருப்பேன்னு தெரியும். டேய் அண்ணிய நான் கவனிக்கலடா, கவனிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்ப என சிரித்தான் வேந்தன். நீ மூடிட்டிரு, எரியிற தீயில் என்ன ஊத்தாம என வேந்தன் முதுகில் அடித்தான் இனியன். நிலவா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அது வந்து என இழுத்தவனை, என்னடா புதுசா சமைஞ்ச பொண்ணு மாதிரி வெக்கப்படுற போலீஸ் என கேலி செய்தான் வேந்தன். அடே இருடா, அவன் ஏதோ சொல்ல வரான் என நிலவன் நண்பனை முறைத்தான். நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் என கூறியபடி நிலவன் ரியாக்ஷனை பார்த்தான் இனியன். என்றா கன்ஃபார்ம் ஆச்சா என சிரித்த வேந்தனை லுக் விட்ட நிலவன், உனக்கு யாருன்னு தெரியுமா என கேட்டான். ஆ, ஆனா கன்ஃபார்ம் ஆனது இப்பதான் தெரியும் நண்பா என கூறி சமாளித்தான் வேந்தன். சரி சொல்லு, யார் அந்த பொண்ணு? கொடைக்கானல் வந்த ஒரே நாளில லவ் வந்துட்டா தம்பி என்ன நக்கல் அடித்தான்.
என்னதான் நீ எனக்கு அண்ணனாக இருந்தாலும் ஒரு பக்கம் மச்சானாக போஸ்டிங் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்துட்டா. என்னடா உளறிட்டு இருக்க? அவன் சரியாதான் சொல்றான், அவன் லவ் பண்ற பொண்ணு உன்னை அப்படிதானே கூப்பிடுது என்றான் வேந்தன். வாட், யாரடா அது என கேட்டான் நிலவன். அவன் மைண்டில் வேணி வரவே இல்லை. உன்னைய அண்ணான்னு கூப்பிடுறது அந்த வெண்ணி தானே, அவ தாண்டா நான் லவ் பண்ற பொண்ணு என நெளிந்து வெக்கப்பட்டு கூறினான் நிலவன். வெண்ணி என யோசித்த நிலவன், ஏய் வேணியா என சற்று அதிர்ந்து கேட்டான். ஆமாண்டா, வேணிக்கு தெரியுமா? ம், அவளுக்கும் ஓகேவா? ம், ஓகே இல்லாமலா நான் கிஸ் பண்ணும்போது அக்செப்ட் பண்ணா என மீண்டும் வெக்கப்பட்டான். அடே, இது எப்படா நடந்தது என வேந்தன் லுக் விட்டான். அது என நிலவனிடம் வீட்டில் அரசுவிடம் பேசியது இங்கு காலையில் நடந்ததை கூறினான். ஓ, அப்ப வீட்ல சொல்லி உன் ரூட்டை கிளியர் பண்ணிட்டு தான் கொடைக்கானல் ப்ரீ ஹனிமூன் வந்திருக்கியா தம்பி? ஆமா அண்ணா என மீண்டும் வெக்கப்பட்டவனை இரண்டு பேரும் அடி வெளுத்து வாங்கினர். பெண்கள் மட்டும் முன்னே செல்ல வேணி ஜோதியிடம், ஜோதி உன்கிட்ட ஒன்னு சொல்லணும் என்றாள். அதுவரை நிலவன் நினைவில் இருந்த ஜோதி வேணியின் அழைப்பில் நினைவுலகு வந்தாள். சொல்லு, நான் வேணா முன்னாடி போகட்டுமா, ஃப்ரெண்ட்ஸ் சீக்ரெட்டா என கேட்டாள் தர்ஷி. அச்சச்சோ அண்ணி, நீங்க இருங்க, உங்களுக்கு தெரியாத சீக்ரெட் எல்லாம் இல்ல என்றாள் வேணி. என்ன வேணி சொல்லணும் என கேட்டாள் ஜோதி. வேணி மெல்ல இனியனை பற்றி கூறினாள். அதை கேட்ட ஜோதிக்கு மிகுந்த சந்தோஷமே. ஏய், நிஜமா தான் சொல்றியா? எனக்கு எவ்வளவு ஹாப்பியா தெரியுமா? நீயும் என் கூடவே இருக்க போறியா? Super D, thanks D Veni. இனியனோட காதலை ஏத்துக்கிட்டதுக்கு thanks so much என வேணியை கட்டிப்பிடித்தாள் ஜோதி. உன் கூட இருக்க போறதில்ல, இனியன் கூட இருக்க போறாங்க மேடம் என கூறியபடி வேந்தன் வர மற்ற இருவரும் சிரித்தபடி வந்தனர். வேணி ஜோதியை முறைத்து பார்த்தாள். ஏய், ஏண்டி இப்படி பாக்குற? நான் ஹாப்பி தாண்டி என்றாள் ஜோதி. உன் ஹாப்பி எந்த அளவுன்னு தெரியுது. நானும் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் என்னை டி போட்டு பேசுன்னு, ஆனா சொல்லவே மாட்டேன். இப்ப உன் கொழுந்தனாருக்கு ஓகே சொல்லிட்டேன்னு டி தானா வருதா? நான் எப்பவோ உனக்கு நாத்தனார் தான், மனசுல வச்சுக்கோ என கோபமாக தொடங்கி சிரிப்பில் முடித்தாள் வேணி. அப்படி சொல்லு தங்கச்சி என நிலவனும் சிரித்தான். அடே, உங்க பாச மலரில் நான் பாவம்டா, என்ன உறவுன்னு தெரியாம போகுது. இதுல என் அப்பாவை வேற இவ அப்பான்னு சொல்றா என நொந்தான் இனியன். எந்த உறவா இருந்தா என்னடா, நீங்க ரெண்டு பேரும் ஜோடி அவ்வளோதான் என்றான் வேந்தன். அனைவருமே சிரிக்க ஜோதிக்கு அவர்கள் சேர்ந்ததில் ஏற்பட்ட சந்தோஷத்தை வெளிப்படுத்தவே முடியவில்லை. வேணியை மீண்டும் அணைத்து கொண்டு கண்ணீர் சிந்தினாள். நிலவன் அவளையே பார்த்தாலும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவில்லை. ஏண்டி அழுவுற என கேட்டாள் வேணி. அதான ஹாப்பி தானே ஜோதி என்றாள் தர்ஷி. ஹாப்பி தான் அண்ணி, அதுதான் அழுகையா வருது. எனக்கென்ன இவ மட்டும்தான் இருந்தா. எங்க கல்யாணத்துக்கு பிறகு இவளை தனியா விட்டு வரணுமேனு கவலையா இருந்துச்சு. ஆனா இது எதிர்பார்க்காத ஒண்ணு. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனி நாங்க பிரியவே தேவையில்லை என ஜோதி கூறவும், எனக்குமே இப்படி நடக்கும்னு தெரியாது ஜோதி, பட் நானுமே உன் கூட தான் லைஃப் லாங் இருக்க போறேன் என ஜோதியை கட்டி அணைத்தாள் வேணி. நிலவனும் இனியனும் பார்த்து சிரித்து கொண்டனர். போதும் சிஸ்டர்ஸ், ரெண்டு பேரும் பொறாமையா பாக்குறானுங்க உங்க கட்டிப்புடி வைத்தியத்தை கண்டு என நக்கல் அடித்தான் வேந்தன். அப்படியா அண்ணா என கேட்டாள் வேணி விலகியபடி. சாச்சா எனக்கில்லம்மா, வேணும்னா இவன்கிட்ட கேளு என இனியனை கோர்த்து விட்டான் நிலவன். ஜோதி நிலவனின் பதிலில் அவன் பக்கம் திரும்பவில்லை. எனக்கு பொறாமை இல்ல, மேடம் தான் இன்னும் ஒரு I love you சொல்ல மாட்டாங்க, அண்ணி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க என்றான் இனியன். ஆமா ஆமா, உங்க அண்ணி அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட் பாரு, அப்படியே ரெக்கமெண்ட் பண்ணிட்டாலும் என கேலி செய்தான் நிலவன். ஜோதி அவனை திரும்பி முறைத்தாள். ஏ வேணி, நீயும் லவ் பண்றேன்னா ப்ரப்போஸ் பண்ண வேண்டிதானே, அதுல என்ன தயக்கம் என முகத்தை சுளித்தபடி கூறினாள் ஜோதி. ஆமா, போலீசாரை போதையில் தான் முதல் தடவை அட்ராக்ட் பண்ணின என்று அன்று நடந்ததை கூறினாள். பிறகு நேற்று இரவு நடந்ததை சென்சார் கட் இயற்கை உபாதை பண்ணி கூறினாள். இனியன் அதற்காகவே ஒற்றை கண்ணடித்து thanks கூறினான். இதுல இவருக்கு உடனே ப்ரப்போஸ் பண்ணணுமா, அது எல்லாம் டைம் ஆகும் என கழுத்தை நொடித்தாள் வேணி. இனியன் தண்ணி அடிச்சாலும் ஸ்ட்ராங்கா இருக்கார் அவரோட நிலையில். ஆனா உன் அண்ணன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கே பயந்து தண்ணி அடிச்சிட்டு வந்தவர். அதுல முக்கியமான விஷயம்தான் என்ன பேசணும்னு தெரியாம இப்ப வர இருக்கும் பெரிய டாக்டர். இவரு என்னையும் என் காதலையும் கிண்டல் பண்றார். நான் சரியா தான் இருக்கேன், உங்க அண்ணனுக்கு தான் தண்ணி அடித்தால் ஒரு குணம், அடிச்ச மாதிரி நடித்தால் ஒரு குணம் என வேகமாக கூறியவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். வேணியும் தர்ஷியும் ஜோதியுடன் சென்றார்கள். என்னடா தங்கச்சி இப்படி பேசிட்டு போகுது என கேட்டான் வேந்தன். உன் தங்கச்சிக்கு என் மேல கோபம் என்றவன் மனதில் நம்ம என்ன உளறினோம் என்ற கேள்வி வந்தது. இப்ப என்னடா செய்ய போற, எப்படி சமாதானம் பண்ண போற? உம், முதலில் இந்த மதுவை விடணும். நானும் தான் என்றான் இனியன். யாருடா அந்த மது, எனக்கு தெரியாம என உண்மையில் புரியாமல் கேட்டான் வேந்தன். இனியனும் நிலவனும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துவிட்டு, மதுவினால் தான் எங்களுக்குள்ள சண்டையே வருதுடா, அவளை இந்த நிமிஷமே வெறுத்து ஒதுக்கிடுறேன், இனி my riddle மட்டும்தான் என்ன நக்கல் அடித்தான் நிலவன். ஆமா ஆமா, நானுமே அவளால தான் ரொம்ப அசிங்கப்பட்டு போயிட்டேன், இனி நோ மது, ஒன்லி பென்னி தான் என்றான் இனியன். டேய் என்னங்கடா ஒளறீங்க, எனக்கு தெரியாத அந்த மது யாருடா? அறிவு கெட்ட நண்பா, மது அருந்தினால் உடல் நலத்திற்கு கேடு, இந்த வாக்கியத்தை படிச்சிருக்கியா? அந்த மதுதான் என நிலவன் கூறவும், ஓ ஓஹோ புரியுது, நானும் என் பொண்டாட்டிக்கும் பிடிக்கலதான் மதுவோட உறவாடுவது. சரி வாங்க கொடைக்கானலில் சத்தியம் செய்வோம், நோ ட்ரிங்க்ஸ் நோ மது, மதுவிற்கு இறுதி அஞ்சலி செலுத்துகிறோம் என கையை நீட்டினான் வேந்தன். மற்ற இருவரும் ஓங்கி அடித்தனர் வேந்தன் கையில்.
ஆ என அலறியவன் இரு பக்கமும் தோளில் கை போட்டு நடந்தனர் மற்ற இருவரும். ஆறு பேரும் சைட் வியூ சுற்றி பார்த்தாலும் ஜோதி நிலவன் பக்கம் திரும்பவே இல்லை. நிலவனும் அவளிடம் பேசப்போகவில்லை. அனைவர் மத்தியிலும் சமாதானம் செய்ய விருப்பமில்லாமல் ஒதுங்கியே தன்னிடம் காட்டும் அவளின் கோபமான முகத்தையும் அதை மற்றவர்களிடம் சிரிக்கும் முகத்தையும் தன் போனில் பதிவு செய்தான். மற்ற இரண்டு ஜோடிகளும் போட்டோ எடுக்க நிலவன் அதற்கு இடமே அளிக்கவில்லை. ஜோதிக்கு அதற்கும் சேர்ந்து கோபம் வந்தது. தன்னை சமாதானம் செய்யவில்லை என்று மாலையாக ஹோட்டலை நோக்கி புறப்பட்டனர். ஜோதி வேணியுடன் அமர்ந்து கொண்டாள். ஹோட்டலை அடைந்ததும் அனைவரும் ஷூட்டிங்கு சென்று சாப்பிட்டு முடித்து தங்கள் அறைக்கு செல்ல முடிவெடுத்தனர். பெண்களை அறைக்கு செல்ல சொல்லிவிட்டு ஆண்கள் ரெஸ்டாரண்டில் நின்றனர். ஜோதியும் மற்ற இருவருடனும் ஜாலியாக பேசியபடி நேரத்தை கழித்தாள். நீண்ட நேரம் கழித்தே ஆண்கள் அறைக்குள் வந்தார்கள். அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு. என்ன பண்ணினீங்க இவ்வளோ நேரம் என கேட்டாள் தர்ஷி. சும்மா பேசிட்டு இருந்தோம், நாளைக்கு எங்கே வியூஸ் பார்க்க போலாம்னு ஹோட்டல் ரிசப்ஷனில் விசாரிச்சோம். அப்ப இங்க வேலை பார்க்குற ஒருத்தர் சொன்னாரு தர்ஷி, பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குதாம், அங்க புதுசா கல்யாணமானவங்க போனா ரொம்ப விசேஷமாம், அதான் நம்ம நிலவனையும் ஜோதியையும் போக சொல்லலாம்னு நினைச்சேன் என்றான் வேந்தன். ஜோதி நிலவனை காண அவனோ ஏதும் அறியாதவன் போல் டிவியை பார்த்து கொண்டிருந்தான். அதுக்கென்ன, போயிட்டு வரட்டும் என்றாள் தர்ஷி. அப்ப தங்கச்சி போய் கிளம்புமா என்றான் வேந்தன். எப்ப போகணும் அண்ணா என முந்திக் கொண்டு கேட்டாள் வேணி. நீ போக போறதில்ல வெண்ணி என்றான் உடனே இனியன். அது எனக்கு தெரியும் போலீஸ், போய் கிளம்புன்னு சொன்னாங்களே அதான் கேட்டேன் எப்பன்னு. இப்பதாம்மா நைட்டு தான் அங்க விசேஷ பூஜை நடக்குமாம், அவங்க போயிட்டு வரட்டும். தர்ஷி போய் தங்கச்சிக்கு புடவை கட்டி விடு என்றான் வேந்தன். ஜோதி புடவை தான் கட்டிட்டு போகணுமா அண்ணா என புரியாமல் கேட்டாள். பெண் கோவிலுக்கு போகும்போது அதானே நல்லா இருக்கும், நேரமாகுது போமா. வேணியும் தர்ஷியும் கூடவே சென்று ஜோதி தயாரானதும் அழைத்து வந்தனர். பிறகு நிலவன் சென்று வேஷ்டி சட்டை அணிந்து தயாராகி வந்தான். இருவரும் நண்பர்களிடம் கூறிவிட்டு விடை பெற்றனர். கார் ஹோட்டலை விட்டு வெளியேறியது. முன்னிருக்கையில் அமர்ந்திருந்தும் ஜோதி நிலவனிடம் எதுவுமே பேசவில்லை. நிலவனும் அவளிடம் பேச முயற்சிக்கவில்லை. அது ஒரு அம்மன் கோவில். கார் நின்றதும் ஜோதி சுற்றி பார்த்தாள். பெரிதாக கூட்டமில்லை. ஆனால் பூசாரியும் சிலரும் கோவிலில் இருந்தனர். கோவில் என்றால் மதில் சுவர் சூழ நடுவே இருக்கும் முறையில் அமையவில்லை இந்த அம்மன். சாலையோரத்தில் ஒரு பக்கமாக ஒதுங்கிய நிலையில் சிறிய கோபுரத்திற்குள் அமர வைக்கப்பட்டிருந்த அம்மன் முன்னால் சூலாயுதம் அமைந்திருந்தது. முதலில் இறங்கிய நிலவன் ஜோதி பக்கம் வந்து கதவினை திறந்து விட்டான். இறங்கு, இதான் கோவில் என்றான். ஜோதி புடவையை சரி செய்தபடி இறங்கினாள். அர்ச்சனை சாமான் வாங்கணுமே, இங்கே எப்படி என சுற்றி பார்த்தாள். ஒரு கடை மறு ஓரத்தில் இருந்தது. இருவருமே அங்கு சென்று தேவையானதை வாங்கி கொண்டனர். கடையில் இருந்த பெண், புதுசா கல்யாணமானவங்களா என்று கேட்டார். ஆமா என்றான் நிலவன். பூ இருக்கு, வேணுமா தம்பி? எல்லாம் வித்து போச்சு, வீட்டுக்காக தனியா எடுத்து வச்சேன், பாப்பா தலையில் பூ இல்லையே என கேட்டார்.
பரவாயில்லங்க, உங்க தேவைக்காக எடுத்து வச்சிருக்கீங்க, இருக்கட்டும் என்றாள் ஜோதி. பூவை வேணாம்னு சொல்லாத பாப்பா, நான் நாளைக்கு காலையில் சாமிக்கு போட எடுத்து வைப்பேன், இருக்கட்டும் இந்தா என இருந்த மளிகை சரத்தை எடுத்து கொடுத்தார். ஜோதியும் வாங்கி தலையில் வைத்துக்கொள்ள இருவரும் கோவிலை நோக்கி புறப்பட்டனர். அர்ச்சனை செய்ய கொடுத்துவிட்டு இருவரும் கண்களை மூடி மற்றவருக்காக மட்டுமே வேண்டிக் கொண்டனர். ஜோதி மனதில் நிலவா ஆரோக்கியமா இருக்கணும் என வேண்டினாள். நிலவன் ரிடிலுக்கு நான் இனிமே எந்த கஷ்டத்தையும் கொடுக்க கூடாது என வேண்டிக் கொண்டான். இருவரும் அர்ச்சனையை முடித்து கோவிலின் வெளியில் வந்து அமர்ந்தனர். இரவு நேரம் என்பதால் இருட்டில் அந்த இடமே அமைதியாக தெரிந்தது. அந்த அமைதி ஜோதியின் மனதில் பயத்தை தர போகலாமா என கேட்டாள். ம் என அவனால ஜோதி எழுந்திட கையை நீட்டினான். அவன் கையை பற்றாமல் எழுந்து கொண்டாள். ஓ, ஸ்டில் இன் ஆங்கிரி மோடா என எண்ணியவன் காரினை நோக்கி நடந்தான். கார் அருகில் சென்ற ஜோதி, இங்கே கூட்டமே இல்லை, ஏதோ ஸ்பெஷல் பூஜைன்னு வேந்தனா சொன்னாங்க என கேட்டாள். ம், அதையே ஏன் கிட்ட கேட்கிற, உன் அண்ணன் கிட்ட போய் கேளு என காரில் ஏறினான். ஜோதி மனதில் போடா என்று முறைத்தாள். அதுவரை கோவிலிற்குள் தெரியாத குளிர் கார் அருகே பயங்கரமாக தெரிந்தது. புடவையின் முந்தியை எடுத்து போர்த்தி கொண்டவள் காரினுள் ஏறி அமர்ந்தாள். நிலவன் காரினை வேகமாக ஓட்டினான். இது ஒன்றும் சென்னை சிட்டி இல்லை, கார் ரேஸ் மாதிரி ஓட்ட. மலை பிரதேசம், மெதுவா போங்க நிலவன் என்றாள் வேண்டுமென்றே அந்த நிலவனில் அழுத்தம் கொடுத்து. நிலவன் வேண்டுமென்றே வேகத்தை குறைக்காமல் ஓட்டினான். ஏன் நீங்க இப்படி ரூடா பிஹேவ் பண்றீங்க நிலவா? ஆக்சிடென்ட் ஆனால் தெரியும். Are you doctor? டாக்டருக்குள்ள எந்த கண்ட்ரோலும் இல்ல, அதை சொன்னா கோபம் மட்டும் வரும் என முறைத்தாள். நிலவன் அவளின் பேச்சுக்களை காதில் வாங்காமல் சற்றே வேகத்தை குறைத்து கொண்டு சென்றான். இருவருமே சாப்பிடாமல் தான் கிளம்பினர். ஓரிடத்தில் இரவு உணவிற்காக வண்டியை நிறுத்தி இருவருக்கும் இட்லி வாங்கி வந்தான். ஜோதியும் மறுக்காமல் உண்டாள். பிறகு ஹோட்டலை நோக்கி சென்றனர். அதன் பின் பேசினால் மேலும் கோபம்தான் அதிகமாகும் என ஜோதி அமைதியாகினாள். நிலவனும் காரை ஹோட்டலில் பாக்ஸ் செய்ய கொடுத்துவிட்டு இறங்க அவன் பின்னே இறங்கி நடந்தாள் ஜோதி. ரிசப்ஷனில் இருந்த பெண், hi sir, it's over, happy wishes என சிரித்தபடி கூறினாள். யா thank you என அவளிடம் சிரித்தவனை முறைத்து கொண்டு வேறு பக்கம் வேடிக்கை பார்த்தாள் Jothi. Hi madam, you are looking so cute in saree, happy wishes என்றாள் அப்பெண் ஜோதியிடம். Thanks என சிரிப்பது போல் நடித்தவள் மனதில் ஆமா நீ சொல்லி என்ன ஆக போகுது என முகத்தை சுளித்தாள். நிலவன் அந்த பெண் தந்த கார்டை வாங்கி கொண்டு நடந்தான். ஜோதியும் பின்னால் செல்ல நண்பர்கள் இருந்த ஷூட் வரவும் ஜோதி அங்கு நின்று காலிங் பெல் அடிக்க சென்றாள். ஏய் என்ன பண்ற என கேட்டான் நிலவன். காலிங் பெல் அடிக்க போறேன், பார்த்தா தெரியலையா என்றாள் கடுப்புடன். மனதில் ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட பல்ல காட்டு, என்கிட்ட மட்டும் உரு நேரு என கோபம் தான் வந்தது அவளிற்கு. தெரியுது அவங்க தூங்கியிருப்பாங்க வா என்று முன்னே நடந்தான். அது எல்லாம் தூங்கி இருக்க மாட்டாங்க என மீண்டும் காலிங் பெல்லை அடிக்க போனவளை திரும்பி பார்த்து வந்து தடுத்தவன், சொல்றேன்ல ஜோதி, நான் தூங்க சொல்லிட்டேன் என்றான் சற்றே கோபம் கொள்ள.
சோ what, நீங்க போய் படுங்க, நான் வேணிக்கிட்ட பேசிட்டு லேட்டா வரேன், எனக்கு தூக்கம் வரல என மீண்டும் காலிங் பெல்லை அடிக்க போனவளை இந்த முறை நிலவன் தடுக்கவில்லை. அவள் கை சுவிட்சில் வைக்கும் முன்னே அவளை அப்படியே கையில் ஏந்தியவன் அவர்கள் அறையை நோக்கி நடந்தான். ஏ என்ன பண்றீங்க நிலவா என்னைய கத்தியவளிடம், கத்தாதடி, நான் உன்னை ஏதோ கடத்திட்டு போறேன்னு நினைச்சிட்டு போறாங்க என காடை கதவில் காட்டினான். கதவின் லாக் திறந்தது. அப்படிதான் செய்றீங்க நிலவன் என்றால் வேண்டுமென்றே. சரி கண்ணை மூடு. ஏன்? பிளீஸ் டி ரிடில், கண்ணை மூடு என்றான் கெஞ்சலாக. அவனையே முறைத்து பார்த்தவள் அவனின் ரிடிலில் முகத்தை சுளித்துவிட்டு கண்களை மூடினாள். கதவினை திறந்தவன் உள்ளுக்குள் சென்று கதவில் காடை சொருக அது இன்டர்லாக் ஆனது. கையில் அவளை ஏந்தியிருந்தவன் மெல்ல அவளை இறக்கிக் கொண்டு don't open your eyes என்றான். கீழிறங்கியவள் கண்களை தன் கரங்களால் மூடியவன் அவன் காதருகே சென்று sorry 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 for all Riddle, இனிமே உன்னை கஷ்டப்படுத்தவே மாட்டேன், ப்ளீஸ் ஃபர்கிவ் பொண்டாட்டி என கூறி அவள் கண்களில் இருந்து கைகளை விலக்கினான். விழிகளை மெல்ல திறந்தவள் முன்னே ஒளிச்சுடர்கள் தான் தெரிந்தது. அறையில் சுற்றிலும் திரும்பி பார்த்தால் முழுவதும் மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டிருந்தது. கட்டிலில் ரோஜாக்களால் இதயம் வரையப்பட்டு ஆங்காங்கே ரோஜா இதழ்கள் சிதறி கிடந்தது. அவள் விழிகளை நம்ப முடியாமல் திரும்பி நிலவனை கண்டாள். இது ரியாலிட்டி தான் ரிடில் என கண்களை சிமிட்டினான். அவளுக்கு கோபம், ஏக்கம், ஏற்கனவே கிடைத்த ஏமாற்றங்கள் என போட்டி போட அவனை அடித்தபடியே மார்பில் சாய்ந்தாள். ஏ நான் பாவம்ல, அடிக்காத பொண்டாட்டி என தடுத்தான். யாரு பாவம், நீங்களா? யூ என மேலும் அவனை அடிக்கத் தொடங்கினாள். அவளின் கைகளை பிடித்து அவளை அப்படியே கையில் ஏந்தியபடி கட்டில் அருகே கொண்டு சென்றவன் சாரி அக்செப்டட்னு சொல்லு, இறக்கி விடுறேன் என்றான். நாட் அக்செப்டட்னா இப்படியே வச்சுப்பேன். ஓகே not accepted என்றால் மெல்ல வாயினுள் சிரித்தபடி. ம் என அவளையே பார்த்தவன் சட்டென்று குனிந்து அவளின் கழுத்தில் முத்தத்தை வைத்தான். மெல்ல இறங்கி மார்பு நோக்கி வந்தவனை தடுக்க முடியாமல் நிலவா ப்ளீஸ் என நெளிந்தாள். நீதான் not accepted ஆச்சே, ஸோ எனக்கு டைம் பாஸ் ஆகணும்ல, இப்படிதான் செய்வேன் என மேலும் முன்னேறினான். டே ஃப்ராடு, சாரி அக்செப்டட் என அவனிடமிருந்து குதித்து இறங்கி கைகளை கட்டிக்கொண்டாள். ம் ரொம்ப விவரம் தான் ரிடில் நீ என சிரித்தான். இப்பதான் இந்த ரிடில் உங்க கண்ணுக்கு தெரிகிறேன் போல என முகத்தை சுளித்துவிட்டு ஜன்னல் அருகே போய் நின்றாள். ஜன்னல் ஓரத்தில் வந்த குளிர் காற்றில் கைகளை இறுக்கி கட்டப்போனவளை அவளின் இடையோடு இறுக்கி பின்னாலிருந்து அணைத்தான் நிலவன். அவள் தோளில் முகம் பதித்தவன், நேற்று கார்ல ஏதோ ஒரு கோபத்தில் திட்டிட்டேன் ரிடில், ஆனா நைட்டு நான் ரிங் பண்ணல, நீ சொல்லி நான் எப்படி கேட்காம இருப்பேண்டி என்றான் அவளின் கன்னத்தை உரசிக்கொண்டே. அவனின் அந்த வார்த்தைகள் அவளை மகிழ்ச்சியில் தள்ளாமல் இருக்குமா?
ஆனாலும் முதலிரவை மனதில் கொண்டு வந்தவள் சட்டென்று அவன் பக்கம் திரும்பி, நான் ஏன் கவுண்டிங் முடிஞ்சிட்டு சொன்னேன் தெரியுமா என கேட்டாள். ம், நேத்தே புரிஞ்சுக்கிட்டேன். நானும் விடிய விடிய உனக்கு செட்டில் பண்ணிட்டு நியூ அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டேன் என அவளின் நெற்றியை முட்டினான். என்ன சொல்றீங்க என புரியாமல் கேட்டாள். அவளை திரும்பி நிற்க வைத்தவன் இடையோடு அணைத்து கொண்டு, ம், நேத்து உனக்கு இங்க வர முத்தம் கொடுத்துட்டே இருந்தேன் தூங்காம என கழுத்தில் கை வைத்தான். நிஜமா வேணும்னா இப்ப ஸ்டார்ட் பண்ணவா? பட் டுடே கழுத்தை தாண்டி பாதம் வர போகும், ரெடியா என கேட்டான் நக்கலாக. ம், உங்களுக்கு தைரியம் இருக்கா? இல்ல தைரியமா முத்தம் கொடுக்க மதுவை தொடணுமா என கேட்டாள் அவளும். எனக்கு நீ இருக்கும்போது அது எதுக்குடி என அவளின் கன்னங்களை உரசினான். கோபம் வரல, வராது. ஓ, அப்ப ஏன் ஃபர்ஸ்ட் டே பயந்து போய் குடிச்சிட்டு வந்தீங்க? சும்மாதான் நிலவா. ம், எனக்கு தெரியும். என்ன தெரியும்? நீங்க ஏன் குடிச்சீங்கன்னு. அவளிடம் இருந்து விலகியவன் எப்படி என கேட்டான். அவனை இழுத்து மீண்டும் தன் இடையில் கைகோர்த்து கொண்டவள் கிட்ட வந்தாதான் சொல்லுவேன் என்றாள். பழைய மாதிரி அவளை அணைத்தவன் ம் சொல்லுரிடல் என தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் கேட்டான். முதல் நாளே போதையில் என் மடியில் படுத்து எல்லாத்தையும் உளறிட்டீங்க டாக்டர் சார் என்றாள் நக்கலாக. எல்லாத்தையும்னா எதை சொல்ற ரிடில்? ம், இதுக்கு மேல எப்படிடா சொல்றது என அவன் பக்கம் திரும்பியவள், மாமா சொன்னது தாண்டா டாக்டர் நிலவா என சினுங்கினாள். ஓ என அவளின் சினுங்களை பார்த்து சிரித்தான். என்ன சிரிப்பு? இல்ல, நீ இப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தெளிவா வந்திருப்பேண்டி என மீண்டும் சிரித்தான். நான் என்ன ரியாக்ட் பண்றேன் என முகத்தை சுளித்தவாறு முறைத்தாள். முறைப்பை கூட இவ்வளவு அழகா செய்ய முடியுமா ரிடில் என அவளின் வெற்றிடையில் கை வைத்து அவளை தன் மார்போடு அணைத்தான். நிலவா, கிண்டல் பண்றீங்களா? சச்ச, ஆமா என புருவத்தை உயர்த்தி மீண்டும் சிரித்தான். போங்க நிலவா என அவனின் சட்டை பட்டனை நோண்டுகிறேன் என கழட்ட தொடங்கினாள். நீ என்ன பண்றேன்னு தெரியுதா ரிடல் என கேட்ட பின்பே அதை உணர்ந்தவள் ஷிட் என தலையில் அடித்துக்கொண்டு அவனிடமிருந்து விலக போனவளை விடாமல் அணைத்தான். நான் என்ன தான் செய்யட்டும் நிலவா என அவன் மார்பில் ஒரு பக்கமாக சாய்ந்து அவனின் முதுகை கட்டியவாறு கை கோர்த்தாள். எனக்குமே புரியலடி, but I love you, I need you. நீ என்னைய தப்பா நினைக்கிறியா? இல்லை, I am also love you. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, இப்படியே உங்களை கட்டி பிடிச்சிட்டு இருக்க தோணுது என அவனை மேலும் இறுக்கினாள். ரிடில், நான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. என்ன தப்பு? நீ படிக்கும்போது கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது. இப்போ உன் மனசும் கெட்டு என் மனசும் கண்ட்ரோல் இல்லாம இருக்கு. ம், பேசாம தப்பு பண்ணிடலாமா என்றாள் ஜோதி வயத்தின் தாக்கத்தாலும் அந்த சூழலின் ஆதிக்கத்தாலும். தப்புன்னு தெரிஞ்சே செய்யலாமான்னு கேட்குற, அதுவும் நீயா ரிடில்? ஆச்சரியமா இருக்கு. எங்க நான் சொன்னதும் விலகி போயிடுவேன்னு நினைச்சேன். மேபி நீங்க ஃபர்ஸ்ட் நைட்ல டைரக்டா சொல்லியிருந்தா அது நடந்திருக்கும். ஆனா இப்ப எனக்கு ஏன் விலகி போகணும்னு தோணுது நிலவா என அவன் முகத்தை நோக்கினாள்.
அம்மா நம்ம இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. எப்ப? காலையில் பேசினாங்க. ஓ, அதான் நான் பேசும்போது உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க, வயசு போயிட்டே இருக்குன்னு சொன்னாங்களா? நான் நீங்க கோபப்பட்டு எதுவும் சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன். ம் என அவளின் விழிகளை நோக்கினான். இந்த புடவையில் சூப்பரா இருக்கு டிடில். ஓ, சாருக்கு சொல்ல இவ்வளவு நேரம் தேவைப்பட்டது போல. அந்த ரிசப்ஷன் பொண்ணு ஏற்கனவே சொல்லிட்டா. ஆமா, எனக்கு முன்னாடியே முந்திட்டு முந்திரி கொட்டை அப்படியே தலையில் நாலு போட்டிருப்பேன். ஏதோ இந்த ரூமை டெக்கரேட் பண்ண ஆள் அனுப்பினதால் சும்மா விட்டேன். ஓ ஆமா, எதுக்கு இந்த டெக்கரேஷன் எல்லாம்? இதுக்கு தான் கோவில் பிளானா ஃப்ராடு என புருவத்தை உயர்த்தி கேட்டாள். ம் ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே சரியா போகல, அதான் டுடே செட் பண்ணிட்டேன். என் பொண்டாட்டியை கோபத்தில் இல்லாமல் ரொமான்ஸ் மூடில் மாத்திட்டேன். கோவில் மேட்டர் உண்மைதான், ஆனால் இன்னைக்கே போகணும்னு சொன்னது இந்த செட்டப் செய்யதான். ஓ, கேடி டாக்டர் தான் என சிரித்தாள். ஆமா, நான் டாக்டர் தான். ஸோ ஃபியர் ஆகாம வேலையை பார்க்க போறேன். என்ன வேலை? ம் நம்ம வந்திருக்க இந்த ஹனிமூன் வேலையை தான் என அவளை தூக்கி கொண்டு கட்டில் அருகே சென்றான். அவனின் தோளில் கைகளை கோர்த்து கரங்களில் தொங்கியவள் கட்டிலில் போடவும் உருண்டு சென்று படுத்தாள். அவள் அருகே தாவி படுத்த கணவனோ போர்வைக்குள் அவளை இழுத்து கொண்டான். நிலவா, நிஜமா தப்பு பண்ண போறீங்களா? ம் போறோம். பயமா இருக்கு. ஏன்? இல்ல காலேஜ் அப்புறம் என நிறுத்தினாள். நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், உனக்கு ஓகேவா? ஓகே இல்லாமையா இப்படி ஒட்டிட்டு இருக்கேன்? என்ன கேள்வி இது என முகத்தை சுளித்தாள். ஆமா, உனக்கு லாஸ்ட் பீரியட்ஸ் எப்போ வந்துச்சு? ம் டுவெண்ட்டி டேஸ் மேலாச்சு. ஓகே, பாசிபிலிட்டி கம்மி தான். Anyway no problem, next time precautions பார்த்துக்கலாம். எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு நிலவா? ம் எல்லாம் முன்னால தான். என் அழகிய பக்கத்தில் வச்சுட்டு தொடாமல் இருக்க நான் ஒன்று ரோபோட் இல்லை. ஃபர்ஸ்ட் அப்பா சொன்னப்ப உன் படிப்பு தான் மைண்டில் இருந்துச்சு. ஆனால் அம்மா சொன்ன பாயிண்ட்டும் சரின்னு பட்டுச்சு. மோரோவர் நம்ம டாக்டர்ஸ். ஆனால் முதலில் அப்படி என்ன உன் படிப்பை விட தாம்பத்தியம் முக்கியம்னு தோணுச்சு. பட் இப்போ mentally we are in same boat. So ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி ஆனாலும் ஃபேஸ் பண்ணுவோம். இது நம்ம லைஃப். நான் இருக்கே ரிடில், என்னைய நம்புறல என கேட்டான். உங்களை நம்பாமையா கழுத்தில் தாலி வாங்கிட்டு இப்படி நெருங்கி இருக்கேன். இனிமே நீங்க மட்டும்தான் எனக்கு முழு சொந்தமும் நிலவா என அவன் நெற்றியில் முத்தம் வைத்தாள். ம் என அவளை திரும்பி அணைத்தவன், ரிடில் லாஸ்டா ஒன்று சொல்லணும். என்ன? அது வந்து அப்பா ஹெல்த்துக்கு ஒன்றும் இல்லை. What? Nilavan அப்பா சொல்லித்தான் அப்படி சொன்னதாக கூறினான். அடப்பாவி, பொய் சொன்னீங்களா என அவனை அடித்தாள். நான் இல்லம்மா, சொல்ல சொன்னது உன் மாமனார். ம் சொன்னது நீங்க தானே. பட் மாமா சேஃப்னு கேட்டதும் ஹாப்பி தான் நிலவா என்றவள் மேல் படந்தான். நோ மோர் டாக் என அவளின் இதழில் குனிந்தவன் கைகளை பற்றி மேலே முன்னேறினான். கழுத்து மார்பு என முத்தத்தால் இறங்கிட அவனை விலக்கி தள்ளினாள்.
ரிடில், ஒரு மாதிரி இருக்கு நிலவா. ம், கண்ணை மூடு. ஏன் மூடுடி, நான் சொல்றதை கேளு. ம் என கண்களை மூடினாள். ஓகே, திறக்கவே கூடாது என அவளின் இடையில் கை வைத்தவன் புடவையை விலக்கிவிட்டு வெற்றிடமாக இருந்த வயிற்றில் கைகளால் வருடியவாறு மெல்ல அவளை வசீகரித்தான். அதே நிலையில் மெல்ல புடவையை விலக்கியவன் இதர ஆடைகளையும் கலைக்கத் தொடங்கினான். நிலவா ப்ளீஸ் என்றவளிடம் don't open your eyes என மெல்ல அவள் மேல் படர்ந்தான். அவளின் உணர்வுகளை தாண்டிய உணர்ச்சிகளை தன் அன்பினால் அதிகமாக்கியவன் வெக்கத்தை போக்கிட தானே பாதுகாவலனாக மாறினான். ஓபன் your eyes என்க விழிகளை மெல்ல திறந்தவள் முன்னே கண்களை சிமிட்டியவன் நான் I'm your costume என போர்வையுடன் அவளை தன்மேல் வருமாறு கட்டியணைத்தான். அவனின் விழிகளையே பார்த்தவளிடம் என்ன என கேட்டான் புருவத்தை உயர்த்தி. ம், நீங்க காலேஜில் கிளாஸ் சூப்பராக எடுப்பீங்கன்னு தெரியும், பட் இந்த ப்ராக்டிக்கல் பற்றி தெரியாது சார் என ஒரு மாதிரி பார்த்தாள். நம்புடி, இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், நான் ரொம்ப குட் பாய், நம்பிட்டேன், அதான் முதல் நாளே தெரிஞ்சது என அவன் நெற்றியில் முத்தம் வைத்தாள். அவனின் இதழ் நோக்கி குனிந்தாள். மெல்ல ஜோதியும் அவனுடன் ஐக்கியமாக நிலவன் தன் மனைவியை ஆட்சி செய்ய தொடங்கினான். அந்த இரவு அவர்களின் உணர்வுகளை மட்டுமே முதலிடமாக கொண்டு இரண்டு உடல்களையும் இணைத்தது. அதன் அடிப்படை அவர்களின் அழகிய காதலேயாகும். சில நேரங்களில் உணர்வுகளை கட்டுப்படுத்தி உறவுகளில் பிளவுபடுவதை விட அளவில்லா காதலில் கரை புரண்டோடும் உணர்ச்சிகளில் தங்களை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு தயார்படுத்திக் கொண்டால் காதல் மேலும் பெருகி எதையும் எதிர்கொள்ளும் பலமும் நம்பிக்கையும் கிடைக்கும். தம்பதிகளாய் ஆனபின் சிறிது ஊடலும் அளவில்லா கூடலும் இருப்பின் எதிர்கால வாழ்க்கை அர்த்தமாக பிரகாசிக்கும். அந்த மாயாஜாலமே நிலவன் மற்றும் ஜோதியின் வாழ்விலும் நிகழப்போகிறது. தங்களின் முதல் தாம்பத்தியத்தை சுகமான வழிகளோடு கடந்தவர்கள் அது இன்னும் முடியாத உறவாக தோன்றவும் அசதியில் ஓருடலாக பிணைந்தனர். இருவருக்குமே மனம் ஒரு புரிதலை உண்டாக்கிட நித்திரையை தேடி செல்லாமல் அது தானாக வந்து சேர்ந்தது. விடியலை நோக்கிய நித்திரைக்கு சென்றனர் நிலவன் ஜோதி.